வணக்கம். ஜோதிடத்தில் புதன் கிரகம் புத்திசாலித்தனம், அறிவு மற்றும் கைவினைத்திறன் ஆகியவற்றின் காரணியாக கருதப்படுகிறது. பிப்ரவரி எட்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அன்று ஒன்பது மணி பதினேழு நிமிடம் மணிக்கு அஸ்தங்கமாகிறது. புதன் அஸ்தங்கம் தொடர்பான முக்கிய தகவல்களையும் பன்னிரண்டு ராசிகளிலும் அதன் பலன்கள் மற்றும் அதற்கான பரிகாரங்கள் ஆகியவற்றை உங்களுக்கு வழங்குவோம். முதலில் புதனைப் பற்றி பேசுவோம். ஜோதிட சாஸ்திரத்தில் வலிமையான வாழ்வில் தேவையான அனைத்து திருப்தியையும் நல்ல ஆரோக்கியத்தையும் வலிமையான மனதையும் தரும் கிரகமாக புதன் கருதப்படுகிறது. ஜாதகத்தில் பலம் வாய்ந்த புதன் அபரிமிதமான அறிவை பெறுவதில் உயர் வெற்றியுடன் ஜாதகரார்களுக்கு அனைத்து வகையான சாதகமான பலன்களையும் வழங்க முடியும் மற்றும் இந்த அறிவு ஜாதகக்காரர்களுக்கு வணிகம் தொடர்பான நல்ல முக்கியமான மற்றும் வெற்றிகரமான முடிவுகளை எடுக்க உதவுகிறது. ஜாதகத்தில் புதன் கிரகம் வலுப்பெற்ற நிலையில் இருப்பவர்கள் பந்தயம், வியாபாரம் போன்றவற்றில் வெற்றி அடைவதை அடிக்கடி காணலாம். அத்தகையவர்கள் ஜோதிடம், மாயவியல் போன்ற இரகசிய விஞ்ஞானங்களிலும் மிகவும் திறமையானவர்கள். புதன் ராகு, கேது மற்றும் செவ்வாய் போன்ற கிரகங்களுடன் கெட்ட சகவாசத்தில் வந்தால் அத்தகையவர்கள் தங்கள் வாழ்க்கையில் போராட்டங்களையும் தடைகளையும் சந்திக்க வேண்டியிருக்கும். புதன் செவ்வாயுடன் இணைந்தால் ஜாதகக்காரர்களுக்கு புத்திசாலித்தனம் இல்லாததைச் சந்திக்க நேரிடும். அதற்கு பதிலாக அவர்கள் தூண்டுதலாகவும் ஆக்ரோஷமாகவும் காணப்படுவார்கள். இந்த நேரத்தில் புதன் ராகு கேது போன்ற அசுப கிரகங்களுடன் இணைந்தால் ஜாதகக்காரர்கள் தோல் தொடர்பான பிரச்சினைகளை சந்திக்க நேரிடும். டோட் மகர ராசியில் புதன் அஸ்தங்கம் நல்ல தூக்கமின்மை, நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகளும் இப்படிப்பட்டவர்களை தொந்தரவு செய்கின்றன. பலவீனமான புதனின் தாக்கத்தால் ஒரு நபரின் நோய் எதிர்ப்பு சக்தி குறைகிறது. இதன் காரணமாக அவர் தொடர்ந்து பல்வேறு உடல்நலப் பிரச்சினைகளால் அவதிப்படுகிறார். இருப்பினும் புதன் ஜாதகத்தில் குரு போன்ற சுபகிரகங்களுடன் இணைந்திருந்தால் அத்தகைய நபர்களுக்கு அவர்களின் வணிகம், தொழில் மற்றும் பந்தயம் போன்றவற்றில் சாதகமான பலன்கள் இரட்டிப்பாகும். மேஷம் மேஷ ராசிக்காரர்களுக்கு புதன் உங்கள் மூன்று மற்றும் ஆறாம் வீட்டிற்கு அதிபதியாக இருக்கிறார். இப்போது அது உங்கள் பத்தாம் வீட்டில் அஸ்தங்கமாகிறது. மகர ராசியில் புதன் அஸ்தங்கம் உங்கள் எதிர்காலம் மற்றும் உங்கள் குழந்தைகளின் வளர்ச்சி குறித்த சில கவலைகளால் நீங்கள் சிரமப்படுவீர்கள். உங்கள் உடன்பிறந்தவர்களுடன் சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். புதன் அஸ்தங்கத்தின் போது தகவல் தொடர்பு தொடர்பான பிரச்சனைகளும் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. இந்த நேரத்தில் உங்கள் வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் இல்லாததை நீங்கள் உணரலாம். இதன் காரணமாக நீங்கள் எடுக்கும் முயற்சிகளில் சில குறைபாடுகள் இருக்கலாம். உங்கள் தொழில் சம்பந்தமான பலன்களை இழக்க நேரிடலாம். உங்கள் சம்பளம் தொடர்பான பதவி உயர்வு, ஊக்கத்தொகை அல்லது நீண்ட கால பலன்களுக்காக நீங்கள் காத்திருந்தால் இந்த முக்கியமான மாற்றம் உங்களுக்கு மிகவும் சாதகமாக தெரியவில்லை என்பதால் நீங்கள் அதிக நேரம் காத்திருக்க வேண்டியிருக்கும். இந்த நேரத்தில் வேலை தொடர்பாக உங்களுக்கு வழங்கப்படும் எந்த சேவைகளிலும் நீங்கள் அதிக எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். உங்கள் தொழிலில் லாபமின்மையை உணரலாம். இந்த மாதம் உங்கள் வேலையை மாற்றுவதையும் நீங்கள் பரிசீலிக்கலாம். கவனக்குறைவு மற்றும் வேலையில் கவனம் இல்லாததால் தவறுகள் செய்யும் வாய்ப்புகள் அதிகரிக்கும் என்பதால் உங்கள் வேலையில் கவனமாக இருக்க வேண்டும்.
இந்த காலகட்டத்தில் பெரிய முதலீடு போன்ற நீண்ட கால முடிவுகளை எடுப்பதை தவிர்க்கவும். இந்த நேரத்தில் நீங்கள் அதிக பொறுப்புகளை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். உங்கள் மீது அதிக நிதி அழுத்தத்தை ஏற்படுத்தும். உங்கள் தவறான திட்டமிடல் மற்றும் வணிக சூத்திரத்தால் நீங்கள் சில நஷ்டங்களை சந்திக்க நேரிடும் மற்றும் உங்கள் போட்டியாளர்களுக்கு சாதகமாக இருக்கும். உங்கள் குடும்பத்தில் ஏதேனும் பிரச்சனைகள் இருந்தால் அந்த சண்டைகளும் இந்த காலகட்டத்தில் தீரும். உங்கள் வாழ்க்கை துணையுடனான உங்கள் உறவு குறித்து உங்கள் பெரியவர்களிடமிருந்து ஆலோசனைகளை பெறலாம். இந்த காலகட்டத்தில் உங்கள் கால்கள், தொடைகள் மற்றும் முதுகில் வலி ஏற்படலாம். மறுபுறம், உங்கள் வீட்டில் உள்ள பெரியவர்களின் ஆரோக்கியத்திற்காக நீங்கள் நிறைய பணம் செலவழிக்க வேண்டியிருக்கும். ரிஷபம் ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு புதன் இரண்டு மற்றும் ஐந்தாம் வீட்டிற்கு அதிபதியாக இருக்கிறார். இப்போது உங்கள் ஒன்பதாம் வீட்டில் அமர்கிறார். உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையிலும் நிதி ரீதியாக நல்ல உறவுகளைப் பேணுவதிலும் சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம். இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கஷ்டப்பட வேண்டியிருக்கும். ஆனால் நேர்மையான முயற்சிகளை மேற்கொண்டால் அதில் வெற்றி பெறுவீர்கள். இந்த நேரத்தில் நீங்கள் அதிக பணத்தை குவிக்க முடியாது. இது உங்களை மகிழ்ச்சியற்றதாக தோன்றும். மறுபுறம், நேர்மறையான பக்கத்தில் நீங்கள் உங்கள் தந்தையிடமிருந்து பரம்பரை அல்லது எதிர்பாராத மூலத்திலிருந்து பணத்தை பெறலாம். மகர ராசியில் புதன் அஸ்தங்கம் உங்கள் வேலையில் உயர்மட்ட வளர்ச்சியைக் காணத் தவறிவிடலாம் மற்றும் வேலையில் நீங்கள் குறைவான திருப்தியைப் பெறலாம். சில வேலை வாய்ப்புகளுக்காக நீங்கள் கருதும் மாற்றத்திலிருந்து நீங்கள் நல்ல திருப்தியை பெறலாம். நீங்கள் வணிகத்துறையுடன் தொடர்புடையவராக இருந்தால் நல்ல லாபத்தை பெறுவதற்கு இந்த நேரம் மிகவும் சாதகமாக இருக்காது. நீங்கள் வியாபாரத்தில் சாதகமான ஒன்றை எதிர்பார்க்கலாம். மாறாக நீங்கள் ஏமாற்றத்தையும் எதிர்பார்க்கலாம். நீங்கள் சாதாரண வியாபாரம் செய்கிறீர்கள் என்றால் நீங்கள் லாபம் இல்லாமல் நஷ்டத்தை சந்திக்க வேண்டியிருக்கும். நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு நிதி பலனை பெற முடியாது. ஆனால் அதிக முயற்சியால் நல்ல வருமானத்தை பெற முடியும். இந்த காலகட்டத்தில் கவனக்குறைவால் நீங்கள் நிதி இழப்பையும் சந்திக்க நேரிடலாம். அதற்காக நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். உங்கள் வாழ்க்கை துணையுடன் நல்ல உறவை பேணுவதற்கான நிலையில் நீங்கள் காணப்படுவீர்கள். உங்களுக்கும் உங்கள் துணைக்கும் இடையே சில வாக்குவாதங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளன. இந்த நேரத்தில் நீங்கள் கண் தொடர்பான நோய் தொற்றுகள், பல்வலி போன்றவற்றை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். நல்ல ஆரோக்கியத்தை பராமரிப்பது உங்களுக்கு சவாலாக இருக்கும். மிதுனம் மிதுன ராசிக்காரர்களுக்கு புதன் முதல் மற்றும் நான்காம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் எட்டாம் வீட்டில் அமர்கிறார். உங்கள் நண்பர்கள் மற்றும் வாழ்க்கைத் துணையுடன் உறவை பேணுவதில் சிக்கல்களை சந்திக்க நேரிடும். புதன் அமர்வின் போது வீடு தொடர்பான பிரச்சனைகளையும் சந்திக்க வேண்டி வரும். நீங்கள் உங்கள் வேலையில் சிக்கிக் கொண்டதாக உணரலாம். ஏனெனில் இந்த நேரத்தில் நீங்கள் அதிக வேலை அழுத்தத்தில் இருப்பீர்கள். உங்கள் சகாக்கள் மற்றும் மேலதிகாரிகளுடன் சில பிரச்சனைகளில் விவாதத்தை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். நீங்கள் வியாபாரம் செய்கிறீர்கள் என்றால் உங்கள் வணிக கூட்டாளருடன் உங்கள் வணிகத்தை வெற்றிகரமாக நடத்துவதில் சிக்கல்களை சந்திக்க நேரிடும். இதன் காரணமாக நீங்கள் நஷ்டத்தை சந்திக்க நேரிடும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் சில நிதி இழப்புகளை சந்திக்க நேரிடலாம். இது உங்களுக்கு கவலையாக இருக்கலாம். மகர ராசியில் புதன் அஸ்தங்கம். பண விஷயத்தில் நீங்கள் கொஞ்சம் புத்திசாலியாக இருப்பதைக் காணலாம். இந்த நேரம் உங்களுக்கு மிகவும் சாதகமாக இருக்காது. ஏனெனில் சில தவறான எண்ணங்கள் அல்லது புரிதல் இல்லாமை காரணமாக உங்கள் மனைவியுடனான உங்கள் உறவில் நீங்கள் பிரச்சினைகளை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். நீங்கள் உங்கள் தாயின் ஆரோக்கியத்திற்காக பணத்தை செலவிட வேண்டியிருக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் ஆறுதலுடன் மன அமைதியையும் இழக்க நேரிடும். உங்கள் மனைவியின் ஆரோக்கியத்திற்காக நிறைய பணம் செலவழிக்க வேண்டியிருக்கும். கடகம். கடக ராசிக்காரர்களுக்கு புதன் மூன்றாவது மற்றும் பன்னிரண்டாவது வீட்டிற்கு அதிபதியாக இருக்கிறார். இப்போது உங்கள் ஏழாவது வீட்டில் அமர்கிறார். நீங்கள் எடுக்கும் எந்த முயற்சியிலும் தடைகளை சந்திக்க நேரிடும். இந்த நேரத்தில் இது போன்ற ஏதாவது நடக்கலாம் மற்றும் உங்கள் முயற்சிகள் வீண் போகலாம். லாபம் ஈட்டவும் செழிப்பை நோக்கிச் செல்லவும் உங்கள் தன்னம்பிக்கை மிகவும் முக்கியமானது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இந்த நேரத்தில் நீங்கள் அதிக சேவை மனப்பான்மையுடன் காணப்படுவீர்கள் மற்றும் நீங்கள் கடினமாக உழைக்கக்கூடிய நிலையில் இருப்பீர்கள். இந்த மாதம் நீங்கள் புதிய ஆன்சைட் வாய்ப்புகள் வடிவில் சில நல்ல வாய்ப்புகளை பெறலாம் மற்றும் அத்தகைய வாய்ப்புகள் உங்கள் வெற்றிக்கு மேலும் வழிவகுக்கும். நீங்கள் உங்கள் வேலையில் மிகவும் சாதகமாக இருப்பீர்கள் மற்றும் உங்கள் மேலதிகாரிகள் மற்றும் உங்கள் சக ஊழியர்களிடமிருந்து முழு ஆதரவையும் பெறுவீர்கள். உங்கள் வணிகத்தைப் பற்றிய புதிய வெற்றிக் கதையை எழுதுவதிலும் வணிகத்தில் உங்கள் வெற்றிக்கான தனித்துவமான சூத்திரத்தை உருவாக்குவதிலும் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். உங்கள் மனைவியுடன் நல்ல உறவை வளர்த்துக் கொள்ள நீங்கள் சாதகமான அணுகுமுறையை பேண வேண்டும். உங்கள் மனைவியுடன் உங்களுக்கு விரிசல் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. ஏனெனில் புதனின் அமைப்பால் உங்கள் தகவல் தொடர்புகளில் நீங்கள் நிச்சயமாக குறுக்கீடுகளை சந்திக்க நேரிடும். மகர ராசியில் புதன் அஸ்தங்கம். நீங்கள் உங்கள் ஆரோக்கியத்தை கவனித்துக் கொள்ள வேண்டும். ஏனெனில் இந்த மாதம் நீங்கள் செரிமான பிரச்சினைகள், முதுகுவலி மற்றும் கால்களில் வலியால் பாதிக்கப்படலாம். சிம்மம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு புதன் இரண்டாவது மற்றும் பதினொன்றாவது வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்களின் ஐந்தாவது வீட்டில் அஸ்தமிக்கப் போகிறார். உங்கள் உறவுகளில் பிரச்சனைகள் மற்றும் பணப்பற்றாக்குறையை சந்திக்க நேரிடும். இந்த காலகட்டத்தில் உங்கள் வாழ்க்கையில் நிதி ஆதாயம் இருக்கும். ஆனால் நீங்கள் செல்வத்தை குவிக்கும் நிலையில் காணப்பட மாட்டீர்கள். இந்த காலகட்டத்தில் கவனக்குறைவு காரணமாக நீங்கள் நிதி இழப்பையும் சந்திக்க நேரிடும். மகர ராசியில் புதன் அஸ்தங்கம். நீங்கள் வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகளை பெறலாம் மற்றும் இந்த வாய்ப்புகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். இந்த நேரத்தில் வேலை தொடர்பான உங்கள் புத்திசாலித்தனத்திற்கு சரியான அங்கீகாரம் கிடைக்காது. இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். நீங்கள் வணிகம் செய்கிறீர்கள் என்றால் அதிக பண பலன்களைப் பெற உங்களுக்கு அதிக முதிர்ச்சி மற்றும் தொழில்முறை தேவைப்படும். இல்லையெனில் உங்கள் போட்டியாளர்களிடமிருந்து கடுமையான போட்டியை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியிருக்கும் மற்றும் நீங்கள் நிதி இழப்பை சந்திக்க நேரிடும்.
இந்த காலகட்டத்தில் நீங்கள் நிதி ஆதாயம் மற்றும் இழப்பு இரண்டையும் சந்திக்க வேண்டியிருக்கும். உங்கள் நிதியை கையாள்வதில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும், இல்லையெனில் நீங்கள் பின்னர் சிக்கலில் மாட்டிக்கொள்ளலாம். உங்கள் பயணத்தின் போது நிதி இழப்பு ஏற்பட வாய்ப்பு உள்ளது. உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் குழந்தைகளுடன் சில சச்சரவுகளை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். இந்த நேரத்தில் உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் மீதான நம்பிக்கை குறையும் வாய்ப்பு உள்ளது. இது தவிர உங்கள் பிள்ளைகளின் எதிர்காலம் குறித்த கவலையும் உங்கள் மனதில் எழலாம். இந்த காலகட்டத்தில் உங்கள் கால்கள் மற்றும் தொடைகளில் வலி ஏற்படலாம். இது உங்களுக்கு மன அழுத்தத்தை ஏற்படுத்தும். கன்னி கன்னி ராசிக்காரர்களுக்கு புதன் முதல் மற்றும் பத்தாம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் நான்காவது வீட்டில் அஸ்தமிக்கப் போகிறார். உங்கள் வாழ்வில் சுகமின்மையைக் காண்பீர்கள். இந்த நேரத்தில் நீங்கள் உங்கள் குடும்பத்துடன் பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியிருக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் ஒரு புதிய வணிகத்தை முன்னெடுத்துச் செல்வதற்கும் அதன் மீது உங்கள் ஆதிக்கத்தைப் பேணுவதற்கும் விருப்பம் காட்டலாம். உங்களுக்கும் உங்கள் துணைக்கும் இடையில் நீங்கள் தகராறுகளை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும் மற்றும் அதன் தாக்கம் உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையிலும் காணப்படலாம். நீங்கள் நிச்சயமாக உங்கள் வேலையில் அதிக கட்டுப்பாட்டைக் கொண்டிருக்க வேண்டும் மற்றும் உங்கள் வேலையில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். இந்த நேரத்தில் உங்கள் மீது அதிக வேலை அழுத்தம் இருக்கும் மற்றும் இது போன்ற விஷயங்கள் உங்களை தொந்தரவு செய்யலாம். நீங்கள் வியாபாரம் செய்து கொண்டிருந்தால் புதன் செட்களில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்காது. சிறிய அளவில் வியாபாரம் செய்வது உங்களுக்கு மிகவும் சாதகமாக இருக்கும் மற்றும் சிறிய அளவில் வியாபாரம் செய்வதன் மூலம் அதிக லாபம் ஈட்ட முடியும். மகர ராசியில் புதன் அஸ்தங்கம் உங்கள் குடும்பத்தில் நிறைய செலவுகள் இருக்கும். அதனால் நீங்கள் கொஞ்சம் கவலைப்படலாம். இந்த காலகட்டத்தில் உங்களின் நெருங்கிய உறவினர்களால் பண இழப்பையும் சந்திக்க நேரிடும். உறவு முறையில் தகவல் தொடர்பு இல்லாமை அல்லது உங்கள் இருவருக்கும் இடையே நடக்கும் தவறான புரிதல் காரணமாக உங்கள் துணையுடனான உங்கள் உறவு கெட்டுப் போகலாம். உங்கள் குழந்தைகளின் ஆரோக்கியம் உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தலாம் அல்லது இந்த காலகட்டத்தில் உங்கள் வேலையில் அதிக தேவைகள் இருப்பதால் அவர்களுடனான உங்கள் உறவு மோசமடையலாம் மற்றும் அவர்களுக்கு போதுமான நேரத்தை கொடுக்க முடியாமல் போகலாம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் உங்கள் தாயின் ஆரோக்கியத்திற்காக பணத்தை செலவிட வேண்டியிருக்கும். நீங்கள் செரிமான பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். அதில் நீங்கள் சிறப்பு கவனம் செலுத்த அறிவுறுத்தப்படுகிறீர்கள். துலாம் துலாம் ராசிக்காரர்களுக்கு புதன் ஒன்பதாம் மற்றும் பன்னிரண்டாம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் நான்காம் வீட்டில் அஸ்தமிக்கப் போகிறார். ஆடம்பரம் மற்றும் பொருள் வசதிகளை அடைவதில் சில தடைகளை சந்திக்க நேரிடும். இந்த காலகட்டத்தில் உங்கள் வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் மற்றும் செழிப்பு இல்லாததைக் காண்பீர்கள். உங்கள் வாழ்க்கையில் இந்த காலகட்டத்தில் நீங்கள் எந்த முயற்சிகளை மேற்கொண்டாலும் நீங்கள் காத்திருக்க வேண்டியிருக்கும். துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த நேரம் அவ்வளவு சிறப்பாக இருக்காது மற்றும் உங்கள் மேலதிகாரிகளை மகிழ்விக்கவும் அவர்களிடமிருந்து ஆதரவை பெறவும் கடினமாக முயற்சி செய்ய வேண்டும்.
நீங்கள் வணிகத்துறையில் ஈடுபட்டிருந்தால் நீங்கள் தாமதங்களை சந்திக்க வேண்டியிருக்கும். இந்த காலகட்டத்தில் உங்கள் வியாபாரத்தை சரியான முறையில் நடத்துவது மிகவும் முக்கியம். ஏனென்றால் உங்கள் போட்டியாளர்களிடமிருந்து கடுமையான போட்டியை நீங்கள் எதிர்கொள்ளப் போகிறீர்கள். நீங்கள் அதிக பணம் சம்பாதிக்கும் நிலையில் இருக்க மாட்டீர்கள். நீங்கள் முயற்சிகள் மேற்கொண்டாலும் நீங்கள் ஏமாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய இழப்புகளை சந்திக்க நேரிடும். மகர ராசியில் புதன் அஸ்தங்கம் உங்கள் மனைவியுடன் மிதமான ஒருங்கிணைப்பை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியிருக்கும் மற்றும் உங்கள் உறவை மேலும் மகிழ்ச்சியாகவும் அழகாகவும் வைத்திருக்க இந்த நேரம் சாதகமாக இருக்காது. நீங்கள் நல்ல ஆரோக்கியத்தை அனுபவிப்பீர்கள். உங்களுக்குள் இருக்கும் தைரியம் மற்றும் உறுதியின் காரணமாக இது சாத்தியமாகும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உடல்நலம் தொடர்பான பெரிய பிரச்சனைகள் எதுவும் வராமல் இருக்க வாய்ப்புள்ளது. விருச்சிகம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு புதன் எட்டாவது மற்றும் பதினொன்றாவது வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் இரண்டாவது வீட்டில் அமைகிறார். நீங்கள் எதிர்பாராத பலன்களைப் பெற்று மிகவும் வசதியான சூழ்நிலையில் நிச்சயமாக காணப்படுவீர்கள். இந்த நேரத்தில் உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி இருக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் அதிக வேலை அழுத்தத்தையும் உங்கள் மேலதிகாரிகளின் அங்கீகாரமின்மையையும் எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். இதன் காரணமாக நீங்கள் உங்கள் வேலையில் அதிருப்தி அடைந்து புதிய வேலையை தேர்ந்தெடுக்கலாம். இந்த நேரத்தில் திடீர் இழப்பு அல்லது லாபம் குறைதல் போன்றவற்றில் சில பின்னடைவுகளை சந்திக்க நேரிடும். இந்த காலகட்டத்தில் உங்கள் வணிகம் எதிர்பார்த்ததை விட குறைவாக செயல்படலாம் மற்றும் நீங்கள் லாப இழப்பையும் சந்திக்க நேரிடும். உங்களால் சரியாக நிர்வகிக்க முடியாத உங்கள் போட்டியாளர்களிடமிருந்து நீங்கள் கடுமையான போட்டியை எதிர்கொள்வீர்கள். அதிக பணம் சம்பாதிக்க நீங்கள் நல்ல நிலையில் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் அதே நேரத்தில் நீங்கள் எதிர்பாராத மூலங்களிலிருந்தும் பணம் பெறலாம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் அதிக பணத்தை சேமிக்க முடியாது மற்றும் உங்கள் செலவுகள் அதிகரிக்கும். உங்கள் மனைவி மற்றும் உங்கள் குடும்ப உறுப்பினர்களுடன் முன்னேறும்போது நீங்கள் மிகவும் கவனமாக இருக்க அறிவுறுத்தப்படுகிறீர்கள். இந்த நேரத்தில் இது போன்ற சில தருணங்கள் உங்கள் வாழ்க்கையை தட்டலாம். இது உறவுகளின் அடிப்படையில் விரும்பத்தகாததாக இருக்கலாம். மகர ராசியில் புதன் அஸ்தங்கம் உங்கள் துணையிடம் தவறான எண்ணம் மற்றும் புரிதல் இல்லாமை போன்ற காரணங்களால் இத்தகைய நிலை ஏற்பட வாய்ப்புள்ளது. புதனின் இந்த மாற்றமும் இதற்கு சாதகமான அறிகுறிகளை கொடுக்கவில்லை. ஏனெனில் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பல்வலி அல்லது தோல் தொடர்பான பிரச்சினைகள் இருக்கலாம். தனுசு தனுசு ராசிக்காரர்களுக்கு புதன் ஏழாவது மற்றும் பத்தாம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் இரண்டாம் வீட்டில் அஸ்தங்கமாகிறார். உங்கள் நண்பர்கள் மற்றும் சக ஊழியர்களிடம் கவனமாக இருக்க வேண்டும். உங்கள் தொழிலில் பிரச்சனைகள் மற்றும் தோல்விகளையும் சந்திக்க நேரிடும். நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். ஏனெனில் இந்த நேரத்தில் நீங்கள் வேலையில் அழுத்தத்தை எதிர்கொள்வீர்கள். இதன் காரணமாக வேலையில் உங்கள் வாழ்க்கையில் அதிக சவால்கள் ஏற்படலாம். மகர ராசியில் புதன் அஸ்தங்கம் உங்கள் சக ஊழியர்களிடமிருந்து நீங்கள் தடைகளை சந்திக்க நேரிடலாம் மற்றும் வேலைகளை மாற்றுவது பற்றி யோசிக்கலாம்.
இருப்பினும் இந்த நேரத்தில் நல்ல சலுகைகள் உங்களுக்கு வராது. நீங்கள் வியாபாரம் செய்கிறீர்கள் என்றால் உங்கள் போட்டியாளர்களுடன் கடுமையான போட்டியை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் எதிர்கொள்ளும் அச்சுறுத்தலைச் சமாளிக்க சரியான திட்டத்தை உருவாக்கி செயல்படுத்த வேண்டும். உங்கள் மூலம் லாபம் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் அதிகரித்த செலவுகளின் சூழ்நிலையை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். இதன் காரணமாக நீங்கள் தேவையற்ற வழிகளில் பணத்தை செலவழிப்பதைக் காணலாம். உங்கள் வாழ்க்கையில் நிதி அழுத்தத்தை நீங்கள் உணரும் உங்கள் கூடுதல் கடமைகளை நிறைவேற்ற நீங்கள் கடன்களை நாடலாம். உங்கள் வாழ்க்கை துணையுடன் ஈகோ தொடர்பான பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க நேரிடலாம். இதனால் மகிழ்ச்சியும் ஈர்ப்பும் உங்கள் வாழ்க்கையில் இருந்து விலகிச் செல்லலாம். உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியை தக்க வைத்துக் கொள்ள உங்கள் துணையுடன் நேர்மறை ஆற்றலை பராமரிக்க அறிவுறுத்தப்படுகிறீர்கள். இந்த காலகட்டத்தில் உங்கள் மனைவியின் ஆரோக்கியத்திற்காக நிறைய பணம் செலவழிக்கலாம். இது உங்கள் கவலைகளை அதிகரிக்கும். மகரம் மகர ராசிக்காரர்களுக்கு புதன் ஆறாம் மற்றும் ஒன்பதாம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது போது உங்கள் லக்கின அதாவது முதல் வீட்டில் அஸ்தங்கமாகிறார். உங்களின் முயற்சிகளில் சில தடைகளையும் சந்திக்க நேரிடும். இந்த நேரத்தில் உங்கள் செயல்களில் நீங்கள் மிகவும் பொறுமையாக இருக்க வேண்டும். இந்த காலகட்டத்தில் உங்கள் எண்ணங்கள் குழப்பம் நிறைந்ததாக தோன்றலாம் மற்றும் நீங்கள் வாழ்க்கையின் எந்த பகுதியிலும் சரியான முடிவுகளை அடைய முடியாது. நீங்கள் பணிபுரியும் நிபுணராக இருந்தால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். ஏனெனில் இந்த காலகட்டத்தில் உங்கள் வாழ்க்கையில் வேலை அழுத்தம் அதிகமாக இருக்கும். நீங்கள் வணிகத்துறையுடன் தொடர்புடையவராக இருந்தால் உங்களுக்கு குறைவான பலனை தரும். அதிக லாபத்தை பெற நீங்கள் சமீபத்திய வணிக நுட்பங்களை பின்பற்ற வேண்டும். இது நல்ல லாபகரமான வருமானத்திற்கு வழிகாட்டும். இந்த காலகட்டத்தில் நல்ல பணம் சம்பாதிப்பது உங்களுக்கு எளிதாக இருக்காது. உங்கள் செலவுகளைச் சமாளிக்க நீங்கள் சில சுருக்கமான திட்டங்களைச் செய்ய வேண்டும். மகர ராசியில் புதன் அஸ்தங்கம் உறவுமுறையில் சில தடைகளை சந்திக்க வேண்டி வரும். உங்கள் வாழ்க்கையில் உங்கள் துணையை வைத்துக் கொள்ளும் ஈர்ப்பை நீங்கள் இழக்க நேரிடலாம். இந்த காலகட்டத்தில் உங்கள் ஆரோக்கியம் மிகவும் சாதகமாக இல்லை. உங்கள் நோய் எதிர்ப்பு சக்தி குறைய வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக உங்கள் கால்கள் மற்றும் தொடைகளில் வலியை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். கும்பம் கும்ப ராசிக்காரர்களுக்கு புதன் ஐந்து மற்றும் எட்டாம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் பன்னிரண்டாவது வீட்டில் அஸ்தங்கமாகிறது. இந்த நேரத்தில் நீங்கள் உங்கள் விருப்பங்களை எளிதாக நிறைவேற்ற முடியும். நீங்கள் புதிய வாய்ப்புகளை பெற வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக உங்கள் வாழ்க்கையில் விஷயங்கள் மிகவும் சாதகமாக இருக்கும் மற்றும் நீங்கள் அதிக வெற்றியை நெருங்க முடியும். இந்த நேரம் வேலைக்கும் சாதகமாக இருக்கும். நீங்கள் புதிய வேலை வாய்ப்புகளை பெறலாம். நீங்கள் பணத்தை இழக்கும் நிலையில் இருக்கலாம். நீங்கள் எவ்வளவு கடினமாக முயற்சி செய்தாலும் நீங்கள் பணத்தை இழக்க நேரிடும். வியாபாரம் செய்தால் அதில் சில நஷ்டங்களையும் ஏமாற்றங்களையும் சந்திக்க நேரிடும். இந்த காலகட்டத்தில் உங்கள் போட்டியாளர்களும் உங்களுக்கு அச்சுறுத்தலாக இருக்கலாம் மற்றும் நேர்மையான முயற்சிகளை மேற்கொண்ட பிறகும் உங்கள் வணிகத்தை தொடர கடினமாக இருக்கலாம். நீங்கள் எல்லா எதிர்மறையான விஷயங்களையும் சமாளிக்க முடியும் மற்றும் உங்கள் வாழ்க்கை துணையுடன் நேர்மறையான உணர்ச்சிகளையும் மகிழ்ச்சியையும் அடையலாம். உங்கள் துணையுடன் ஒரு வெற்றி கதையை பின்னுவதிலும் வெற்றி பெறுவீர்கள். மகர ராசியில் புதன் அஸ்தங்கம் நீங்கள் நல்ல ஆரோக்கியத்தால் பாதிக்கப்படுவீர்கள். உங்கள் நோய் எதிர்ப்பு சக்தி நிலை உங்களை சுறுசுறுப்பாக வைத்திருக்கும். இது உங்கள் ஆரோக்கியத்தை நல்ல நிலையில் வைத்திருக்கும். மீனம் மீன ராசிக்காரர்களுக்கு புதன் நான்காவது மற்றும் ஏழாவது வீட்டின் அதிபதியாகும். இப்போது உங்கள் பதினொன்றாவது வீட்டில் அஸ்தங்கமாகிறது. நீங்கள் உறவுகளைப் பற்றி அதிக விழிப்புணர்வை காண்பீர்கள். இதனால் உங்கள் உறவுகள் சாதகமாக இருக்கும். மகர ராசியில் புதன் அஸ்தங்கம் உங்கள் வேலையில் வெற்றியைப் பெறுவதற்கான உங்கள் திறனில் நீங்கள் பணியாற்றுவதைக் காண்பீர்கள். இதன் காரணமாக நீங்கள் வேலையில் அங்கீகாரத்தைப் பெறுவீர்கள். நீங்கள் அதிக லாபத்தைப் பெறுவீர்கள் மற்றும் வணிகத்தின் வளர்ந்து வரும் தேவைகளை பூர்த்தி செய்வதில் நல்ல நிலைத்தன்மையையும் பெறுவீர்கள். பல புதிய தொழில்களை மேற்கொண்டு வெற்றி பெறுவீர்கள். புதனின் இந்த மாற்றம் உங்களுக்கு சரியான நிதி நன்மைகளைத் தரும். இந்த வழியில் நீங்கள் செய்யும் அனைத்து கடின உழைப்புக்கும் ஊக்கம் கிடைக்கும். உங்கள் வாழ்க்கைத் துணையுடன் நல்ல உறவை பேணுவதற்கான நிலையில் நீங்கள் இருப்பீர்கள். இந்த காலகட்டத்தில் உங்கள் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். உங்களில் இருக்கும் அதிக நோய் எதிர்ப்பு சக்தி காரணமாக இது சாத்தியமாகும். இதன் காரணமாக உங்கள் உடல் மற்றும் ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதன் மூலம் மகிழ்ச்சியான வாழ்க்கையை நீங்கள் காண்பீர்கள்.